கன்னிராசியில் இருக்கக்கூடிய நபர்கள் யாரெல்லாம் தனக்கு ஒரு கடமை இருக்கிறது, பொறுப்பு இருக்கிறது, ஆனால் நிறைவேற்ற முடியலன்ற கஷ்டத்தில் இருக்கிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்ல பலனை ஏற்படுத்தும். எனக்கு படிக்கணும்னு ஆசை இருக்குது, பெற்றோர் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சுருக்காங்க, படிக்க முடியல, எனக்கு படிக்கிறது கஷ்டமாக இருக்குது, கவனம் அங்கே இல்லை, படிக்கும்போது படித்தா மறந்து போயிடுது, இல்லை தேர்வு அப்போ பயமாக இருக்குது அப்படின்னு சொன்னாலும், அல்லது எனக்கு இந்த துறை அவ்வளோ சரியாக இல்லை, இது மற்றவங்கெல்லாம் சேர்ந்து என்னை இங்கே இந்த காலேஜுக்கு அனுப்பிட்டாங்க, இந்த துறையை எடுத்து படிக்க சொல்லிட்டாங்கன்ற கஷ்டம் இருந்தாலும் அது சரியாகும். முதல் விஷயம் அதுதான். எடுத்த ஒன்றை நிறைவேற்ற முடியும், அந்த பலனை கொடுப்பார். ஒரு கங்கணம் அப்படின்னு சொல்லுவோம், கங்கண பிராப்தின்னு. ஒரு கல்யாணம் பண்ணுறோம்னு சொன்னால் அந்த இடத்துல முதல்ல அந்த மணமகன் மணமகளுக்கு கங்கணம் கட்டுவாங்க. இதை கட்டி திரும்ப அந்த அந்த வேலை காரியம் முடிஞ்ச பிறகு தான் அதை கழட்டுவாங்க. கங்கணம் எடுத்துட்டான் ஒரு வேலையை செய்கிறதுக்கு அப்படின்னு சொல்லுவோம். அப்படி நீங்கள் இந்த கல்வியில் சேர்ந்து இருந்தீங்கன்னா அதை முடித்து வெளிப்படுவீங்க, அதனுடைய முழுமையான நிலையை நீங்கள் அடைவீங்க. அப்படியான பலன் இருக்கிறது.